ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஸோ அந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு வந்து மொட்டை அடிக்க வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். அதுதான் எங்களோட குலதெய்வம். ஸோ அங்கே வந்திருக்கோம். வீக் டேஸில் வந்ததுனால எவ்வளோ காலியாக இருந்ததுன்னு பாருங்கள். நாங்கள் போனோடனே டிக்கெட் வாங்கியாச்சு. ஸோ இதுதான் வந்து மொட்டை அடிக்கிறதுக்கான டிக்கெட்டு. அது வாங்கிட்ட உடனே சிண்டுவை பாருங்கள். chinttu வந்து முடி ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அடிக்கடி ரொம்ப வேர்த்து போகும், ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, கடவுளுக்கு முடி காணிக்க கொடுத்துடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு வந்திருக்கோம். அவர் ரொம்ப குஷியாக ஜாலியாக இருந்தார். என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல், முடி போக போகுதுன்னா முடி தரமாட்டேன் முடி தரமாட்டேன்லாம் சொன்னார். ஸோ இப்போ வந்து அவங்க அப்பா, நான், அப்புறம் எங்கள் மாமியார், எங்கள் அம்மா, Sai, அதாவது சிண்டுவோட அண்ணா, நாங்கள் மட்டும்தான் வந்திருக்கோம். யாரோட வந்தோம்னா இவர் எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட காரில் தான் வந்தோம். ஸோ இங்கே தான் வந்து உட்காந்தாச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா மடியில் மொட்டை அடிச்சுக்கிறாரு. ஸோ ரொம்ப லாங்குனால நாங்கள் மட்டும் வந்துட்டோம். அண்ணா வரல, அதனால் அண்ணா மடியில் அடிக்க முடியல. அதனால என் ஹஸ்பண்ட் மடியில் தான் மொட்டை அடிக்க போகிறோம். ஸோ நான் குடுமி போடாமல் அடிங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க கேட்கல. ரெண்டு பக்கமும் குடுமி போட்டு அவங்களுக்கு அது ஈஸியாக பாப்பான்றதுனால அடித்தாங்க. ஒரு காயெல்லாம் படாமல் அடிங்க, ஸ்லோவாக அடிங்க அப்படின்னு சொன்னோம். அதனால் அவரும் சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க ஸ்டார்ட் பண்ணார். மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட ஏதோ கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு, என்ன சொன்னேன், என்ன கேட்டாருன்றது இப்போ எனக்கு மறந்து போச்சு. ஸோ அதனால் வீடியோ எடுக்கிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு பாப்பாவை பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடித்து முடிச்சதுக்கப்புறம் கோவில் என்ட்ரன்ஸ்க்கு குளிப்பாட்டி முடிச்சுட்டு வேஷ்டி சட்டெல்லாம் போட்டு கோவில் என்ட்ரன்ஸ் போயிட்டோம். அந்த மொட்டையில் சந்தனம்லாம் தடவுனதுக்கப்புறம் அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. chinttu எல்லார் மேலேயும் அந்த மொட்டை வச்சு இடிச்சிட்டு தள்ளிட்டு இருந்தார். அதை பார்த்துட்டு நாங்கள் சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க அண்ணன் மேலேயும் போயிட்டு முட்டிட்டு இடிச்சிட்டு இருந்தார். ஸோ அப்புறம் வெளியில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், என் அம்மா நான்லாம் சேர்ந்து. அதுக்கப்புறம் அவங்க அப்பா தலையில் தூக்கி வச்சு, சாரி தோளில் தூக்கி வச்சுட்டு நடந்துட்டு இருந்தார். அதை பார்க்கும்போது அப்படியே ஏதோ எங்கள் வீட்டு குலதெய்வமே தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருந்துச்சு. அந்த மாதிரி அழகாக தூக்கிட்டு வந்துட்டு இருந்தார். ஸோ இது வந்து நாங்கள் கோவிலில் மொட்டை அடித்து முடிச்சிட்டோம். அதோட vlog தான் இது. இதுக்கப்புறம் வந்து காது குத்துனது வந்து சென்னையில் நடந்துச்சு. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.